சார், இப்ப இந்த குவைத்துல வந்துட்டு தீ விபத்து நடந்திருக்குது. அங்க தமிழர்கள் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க
அது சம்பந்தமா ஏதாவது தகவல் வந்திருக்கா சார்?
ஆமாங்க. அதாவது தீ விபத்துல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலாளர்களும் கேரளாவை சேர்ந்த தொழிலாளர்களும் இறந்ததாக தகவல் வந்திருக்கு. இதுதான் முதல் கட்ட தகவல் நமக்கு வந்திருக்கிறது. நாங்க வந்து என்ன பண்ணியிருக்கோம், குவைத்துடைய கவுன்சில் ஜெனரலுக்கு தொடர்பு கொண்டிருக்கோம்.
சரிங்க சார்.
கவுன்சில் ஜெனரலுக்கு தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து எத்தனை பேர் இறந்திருக்காங்க என்ன அப்படிங்கிற அந்த விவரத்தை கேட்டிருக்கோம். அப்படி இறந்தவங்களுடைய அந்த சடலங்களை வந்து உடனடியாக தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
சரி.
முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் தெரிவிச்சிருக்கோம். முதலமைச்சர் வந்து இதை தொடர்ந்து இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இதை பத்தி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ தமிழ் சங்கம் அந்த மாதிரியான ஏற்பாடுகள் ஏதோ பண்ணியிருக்கிறதாவும் 2 பேர் இறந்திருக்கிறதாவும் சொல்றாங்க. அது ஏதாவது
இந்த அந்த உறுதியா கன்ஃபார்ம் பண்ண முடியலைங்க இன்னும். அதாவது எத்தனை பேர் இறந்திருக்காங்க, கேரளா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும்தான் இறந்திருக்காங்கன்னு செய்தி.
இப்போ இறந்தவங்க
அப்புறம் நம்ம அயலக தமிழர் நல வாரியத்துடைய உறுப்பினர் திரு மீரான் இருக்காருங்க.
சரிங்க சார்.
அவர் மீரான் வந்து முன்னான் இருந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
ஏன்னா இப்ப நிறைய பேர் இறந்திருக்காங்க, அதே நேரத்துல நிறைய பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க, மேல இருந்து குதிச்சதுல மருத்துவமனையில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரேனும் இங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு குடும்ப விருப்பப்பட்டா இல்ல அங்கேயே வந்து சிகிச்சை அளிக்க முடியுமா, இல்ல இங்க கூட்டிட்டு வந்து சிகிச்சை அளிப்பீங்க?
இல்ல, அதாவதுங்க இப்ப அவங்க வந்து அவங்க பக்காவான பர்மிட்ல பக்காவான ஒர்க் பர்மிட்ல போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்க இன்சூரன்ஸ் இருக்கு, நல்ல மருத்துவ உதவி அவங்களுக்கு அங்கேயே கிடைச்சிடும். அந்த அந்த நிறுவனங்களே கொடுத்துருவாங்க. அப்படி இல்ல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, நாங்க தமிழ்நாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறோம்னா தமிழ்நாட்டு அரசு அவங்கள உறுதியாக இங்க கூட்டிட்டு வந்து இங்க தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில சிறப்பான மருத்துவத்தை கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிடலாம்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.